Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் எப்பயும் செய்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா சூப்பரான சுவையான ஒரு thakkalichutney ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஒரு 5 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே அடிக்கடி செய்வீங்க. அந்த அளவுக்கு நல்லா சுவையாக இருக்குங்க. இட்லி தோசைக்கு ஒரு அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த thakkalichutney செய்கிறதுக்கு மீடியம் சைஸில் ஒரு 4லேருந்து 5 தக்காளி எடுத்துக்கலாங்க. இதுக்கு ஒரு 6 பல்லு பூண்டு எடுத்துக்கலாம். கூடவே காரத்துக்கு ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகாய், இது மூணையும் எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் நான் ஒரு 6 பல்லு பூண்டு எடுத்திருக்கேங்க. அதை வந்து பெருசாக இருக்கனால கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூடவே பச்சை மிளகாயும் கீறி விட்டு இதில் போட்டுடலாம். இது ரெண்டும் வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் இது ரெண்டையும் வதக்கிக்கோங்க. நம்ம சாதாரணமாக thakkalichutney செய்யும்போது காஞ்ச மிளகாய் தாங்க பயன்படுத்துவோம். இந்த மாதிரி பச்சை மிளகாய் போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓரளவுக்கு பச்சை மிளகாயெல்லாம் வதங்கட்டும். நல்லா வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி செய்கிற இந்த அளவு வந்து தாராளமாக ஒரு 3லேருந்து 4 பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்குங்க. தக்காளியை சேர்த்துட்டு இதில் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாயோட காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் காரசாரமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 2 மிளகாய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இதை அப்படியே வதங்க விட்டுறலாம். தக்காளியெல்லாம் கொஞ்சம் சாஃப்ட் ஆகட்டும். இது கூடவே சின்ன துண்டளவுக்கு புளி சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பெங்களூர் தக்காளி எடுத்திருக்கேங்க. அதனால் புளிப்புக்கு கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். சப்போஸ் நீங்கள் எடுக்கிற பழமே நாட்டு பழமாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா புளிப்பாக இருக்குன்னா புளி சேர்க்க தேவையில்லை. இப்போ ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், ஓரளவுக்கு தக்காளி வந்து வதங்கியிருக்கு. இந்த அளவுக்கு தக்காளி நல்லா சாஃப்ட் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா சூடு ஆறட்டும். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாமே சேர்த்தாச்சுங்க. மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சு இதில் 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் செஞ்சிங்க அப்படின்னா நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து ரெண்டையும் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு உளுந்து கொஞ்சம் கலர் மாறி வரட்டும், நல்லா வறுபடட்டும். கூடவே ஒரு 2 காஞ்ச மிளகாய், இது ரெண்டையும் சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இதெல்லாமே நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதும் ஸ்டவ் சிம்மில் வச்சுருங்க. பாருங்கள், உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கலர் மாறி வரட்டும் லைட்டாக. கொஞ்சம் லேசாக கலர் மாறினதுக்கு அப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க அந்த சட்னியை வந்து இதில் ஊற்றிடலாம்.
அரைச்சி இந்த விழுது இதில் ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த எண்ணெயோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. எண்ணெயோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. இது ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்குங்க. நம்ம சாதாரணமாக thakkalichutney செய்கிறோம் அப்படின்னாலே வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் வதக்கி தான் செய்வோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு தடவை வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இப்படி நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பவுலில் மாற்றிடலாம். நல்லா சூப்பரான, நல்லா வாசனையான, சுவையான thakkalichutney ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி தோசைக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த சட்னிக்காகவே இன்னும் 2 இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.